Sarasus Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது idly podi. Idli பொடிக்கு தேவையான பொருட்கள்: உளுத்தம்பருப்பு 1 கப், கடலைப்பருப்பு அரை கப், எள்ளு 4 டீஸ்பூன், உப்பு தேவைக்கு, பெருங்காயத்தூள் தேவைக்கு, மிளகாய் காய்ந்த மிளகாய் தேவைக்கு. இப்போ நம்ம இந்த கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்துட போகிறோம். idly பொடிக்கெலாம் எப்பயுமே வந்து உளுத்தம்பருப்பு ஒரு பங்கு போடுறப்ப கடலைப்பருப்பு அரை பங்கு போட்டுட்டு அடுத்ததாக கடைசியாக எள் வறுத்து போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அந்த பெருங்காயத்தூள், எள், அந்த ஃப்ளேவர் எல்லாமே வந்து idly பொடிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த கடலைப்பருப்பு லேசாக சூடு ஏறினோடனே கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிக்கும்போது இந்த உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். தனித்தனியாக வறுக்கணுங்கிறது இல்லை, தனித்தனியாக வறுத்தாலும் தப்பு இல்லை. உளுந்து நல்லா வறுபட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் கருக விடாமல் சிம்லேயே போட்டுட்டு வறுக்கணும். இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, உளுந்தும் நல்லா சிவக்க வறுத்தாச்சு, வாசம் வந்துருச்சு. அடுத்ததாக இந்த எள் ஆட் பண்ணிக்கிறோம். பொடிக்கு எல்லாமே எள் போடும்போது அந்த டேஸ்ட்டே கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். எள் போட்டோடனே ஒரு மாதிரி வெடிக்கும். வெடித்தோன்னே அது பொரிஞ்சிருச்சுன்னு அடுப்பை நிப்பாட்டிடலாம். அடுத்து உப்பையும் இந்த சூட்லேயே போட்டு நம்ம வறுத்துடுறோம். இப்போ நல்லா உப்பு போட்டு, உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. அடுத்த பெருங்காயத்தூள் லேசாக இதுலேயே போட்டு இந்த சூட்லேயே மிளகாய் வந்து நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம். காரம் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு போட்டு லேசாக சூடு ஏறினா போதும். அடுப்பை நிப்பாட்டிட்டு தான் நான் இப்போ வந்து மிளகாயை வந்து வறுக்கக்கூடாது. அவ்வளோதான். இதை ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட்டா idly podi ரெடி. இப்போ idly பொடிக்கு தேவையான பொருள் வறுத்தது எல்லாத்தையும் நம்ம இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். கொஞ்சம் idly பொடினா வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் எண்ணெய் ஊற்றிக்கும் போது நல்லாயிருக்கும். பருப்பு, எள், பெருங்காயம், காரம் எல்லாம் கலந்த நல்ல காரசாரமான idly podi தயாராகிடுச்சு.